அன்பான உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இன்று என்ன குறித்து செய்தியை பார்க்க போகிறோம் என்றால், எதை குறித்து செய்தியை பார்க்க போகிறோம் என்றால், தமிழ்நாட்டில் எலெக்ஷன், அதாவது தேர்தல் வர இருக்கிறது. இங்கே யார் வெற்றி பெறப் போகிறார் என்பதில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் அல்லவா? நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நல்ல முறையில் கேட்டுக்கொள்ளுங்கள். தேவன் சொல்ல சொன்னதை நான் உங்களிடத்தில் சொல்கிறேன். திரு விஜய் அவர்கள் இந்த முறை வெற்றி பெறப் போகிறார். யார் வெற்றி பெறப் போகிறார்? நடிகர் விஜய் அவர்கள் இந்த முறை வெற்றி பெறப் போகிறார் என்று தேவன் சொல்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு கட்டளை. கட்டளை. தேவன் சொல்ல சொன்னதை தேவன் ஒரு சில விஷயத்தை சொல்வார் என் மூலமாக. அதை அவர் நிச்சயமாகவே அனைத்தையும் நிறைவேற்றிவிட வேண்டும். ஒன்று கூட மாற்றி செய்யக்கூடாது. நீங்கள் நிச்சயமாகவே தேவன் என் மூலமாக அநேக காரியங்களை செய்ய சொல்வார். நீங்கள் திரு விஜய் அவர்களே, நீங்கள் அனைத்தையும் செய்துவிட வேண்டும். இதை ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது. என் தேவன் சொல்ல சொன்னதை நான் உங்களிடத்தில் சொல்லிவிட்டேன். நீங்கள் முதலமைச்சராக ஆன பிறகு என் தேவன் என் மூலமாக அநேக காரியங்களை செய்ய சொல்வார். நீங்கள் அதை ஒன்று விடாமல் செய்துவிட வேண்டும். நீங்கள் செய்யவில்லை என்றால் நீங்களும் தண்டிக்கப்படுவீர்கள். நிச்சயமாக நீங்கள் பகிரங்கமாக தண்டிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு எப்படி வேணாலும் சாவு வரலாம். புரிந்து கொள்ளுங்கள். என் தேவன் மூலயமா, அதாவது என் மூலயமா என் தேவன் சொல்லுவார். அதை நீங்கள் அனைத்தையும் செய்துவிட வேண்டும். செய்யவில்லை என்றால் நீங்களும் தண்டிக்கப்படுவீர்கள் என் தேவனால். மக்களே, உலகத்தில் உள்ள மக்களே, அனைத்து மக்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். இன்று நான் பேசக்கூடிய செய்தியானது அது நிறைவேறும். நான் பொய் கூறவில்லை உங்களிடத்தில். உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நடிகர் விஜய் அவர்களே வருவார்.
ஆனால் மக்களே, நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டு போட போகிறீர்கள், நீங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது. ஓட்டு என்பது உங்களுடைய உரிமையாக இருக்கிறது. அப்படி இருக்க உங்கள் கணவர் எப்படி உங்களுக்கு உரிமையோ, உங்கள் மனைவி எப்படி உங்களுக்கு உரிமையோ, உங்கள் பிள்ளைகள் எப்படி உங்களுக்கு உரிமையோ, அப்படித்தான் ஓட்டும். உங்களுக்கான உரிமையை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? காசு கொடுத்து விற்கக்கூடாது. உங்கள் பிள்ளைகளை விற்பதற்கு சமம், உங்கள் மனைவிகளை விற்பதற்கு சமம், உங்கள் பெற்றோர்களை விற்பதற்கு சமம். உங்களுக்கு புரிகிறதா? ஓட்டுக்கு பணம் வாங்கினால், ஒரு ரூபாய் பணம் வாங்கினாலும் சரிதான், அது தேவனுக்கு பிடிக்காத காரியமாக இருக்கிறது. அப்படி இருக்க நீங்கள் ஒருவர் கூட ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது. பணம் வாங்கினால் நீங்கள் நிச்சயமாகவே தண்டிக்கப்படுவீர்கள். கடுமையான தண்டனையாக இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள். ஓட்டுக்கு ஒரு நபர் கூட நீங்கள் பணம் வாங்கக்கூடாது. பணம் வாங்கினால் நீங்கள் நிச்சயமாகவே தண்டிக்கப்படுவீர்கள். இது நான் கூறவில்லை, என் தேவன் கூற சொன்னார், நான் கூறிவிட்டேன். நீங்கள் திரும்ப திரும்ப தவறு ஏற்கனவே நான் வாங்கி கொண்டு தான் இருந்தேன் என்று நீங்கள் நினைத்தால் திரும்பவும் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இது என் வாயிலிருந்து வந்த வார்த்தை கிடையாது. என் தேவனாகிய என் தேவன் சொன்னது. புரிகிறதா? இப்படி நான் ஒவ்வொன்றையும் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் இந்த மக்களோ உணராமல் இன்னும் உங்களுக்கு தேவன் அறிவு கொடுத்திருக்கிறார் அல்லவா? புரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை, உங்களை நான் ஏமாற்றவில்லை, உங்களை நான் துன்பப்படுத்தவும் இல்லை. உண்மையை மட்டுமே கூறிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் உண்மையை இந்த மக்கள் காது உள்ளவன் கேட்க கடவன் என்று வேதம் கூறுகிறது. ஆனால் இந்த மக்கள் காது இருந்தும் கேட்காமல் இருந்தால் எப்படி? உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருபவர் திரு விஜய் அவர்கள் வரப்போகிறார். ஆனால் திரு விஜய் அவர்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் செய்யலாம். ஆனால் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நபர்களுக்கும் ஒரு கட்டளை, லஞ்சம் வாங்கக்கூடாது என்று நீங்கள் ஆணையிட்டால் அதை நீங்கள் ஒருவர் கூட லஞ்சம் வாங்க விடக்கூடாது. உங்களுக்கு புரிகிறதா? இப்படியான இப்போ மதுபானத்தை தேவன் ஒழிக்க விரும்புகிறார். சுத்தமாக நீங்கள் ஒழித்து விட வேண்டும். திரும்பவும் கொண்டாடக்கூடாது. உங்களுக்கு புரிகிறதா? இப்படியான அநேக காரியங்களை என் தேவன் என் மூலமாக சொல்ல இருக்கிறார். சொல்லும்போது நீங்கள் அனைத்தையும் திரு விஜய் அவர்களை செய்து விடுங்கள். செய்யவில்லை என்றாலும் நீங்களும் தண்டிக்கப்படுவீர்கள், கடுமையான முறையில் தண்டிக்கப்படுவீர்கள் என்பதை நான் உங்களிடத்தில் கூற விரும்புகிறேன். இன்று இவ்வளவான பதிவுதான். ஆனால் இன்று ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவாகத்தான் இருக்கிறது. தேவன் சொல்ல சொன்னதை நான் சொல்லிவிட்டேன். நீங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கிவிடக்கூடாது, தண்டிக்கப்பட்டு படுவீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாகவே மக்களே, நீங்கள் அனைவருமே ஓட்டுக்கு பணம் வாங்குகிற அனைவருமே தண்டிக்கப்படுவீர்கள். ஒருவர் கூட ஒரு ரூபாய் கூட வாங்கிவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.